மேஷம் ராசிபலன். இன்றைய உங்களது பொறுப்புகளிலிருந்து தப்பிச் செல்வதற்கு முயற்சிக்காதீர்கள். சிலரின் ஒத்துழைப்பை பெறுவது மிகவும் கடினமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் மற்றவர்களை கையாளும் திறன்களால் இதனை நிறைவேற்றுவது முற்றிலும் சாத்தியமற்றதல்ல. கடந்த காலங்களிலேயே நீங்கள் தோல்விகளை பெற்றிருக்கிறீர்கள். ஆனாலும் உங்களின் சமீபத்திய தோல்வியுடன் எதனையும் ஒப்பிட முடியாது என்று நினைக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் நீங்களாகவே சாதாரணமாக இருப்பதற்கு உங்களோடு உரையாடுங்கள். ரிஷபம் ராசிபலன். நீங்கள் அதிக நேரம் செலவிடக்கூடிய உங்களது அறையை தூய்மையாக வைத்திருப்பதற்கும் மறுசீரமைப்பதற்கும் கவனம் செலுத்துங்கள். படைப்பாக்க சிந்தனையை வளர்ப்பதற்கு தூய்மை மிக முக்கியமானது. இன்று நீங்கள் எதிர்பாராத சில செய்திகளை பெறலாம். அது உங்களுக்கு கசப்பும் இனிப்பும் நிறைந்ததுமான நினைவுகளை தரக்கூடும். உங்களை மோசமான சூழல்களுக்கு தள்ளும் விஷயங்களில் நேர்மறையான விஷயங்களை தேர்வு செய்யுங்கள். உங்களுக்கு சில எதிர்பாராததும் ஆச்சரியமானதுமான பாராட்டுதல்கள் கிடைக்கப் பெறலாம். உங்களுக்கு அமையப்பெற்ற ஆசீர்வாதங்களுக்கு நன்றியுடன் இருங்கள். நல்ல எண்ணங்கள் நல்ல விஷயங்களை செயல்படுத்துகின்றன என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். மிதுனம் ராசிபலன். இன்று உங்களது சமூக நிலைப்பாடு துடிப்பானதாகவும் உந்துதலாகவும் இருக்கும். எனவே களி கூறுங்கள். மேலும் உங்களது முகத்தை சிறப்பாக வெளிக்காட்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் காற்றிலே பறந்து செல்லும் பட்டாம்பூச்சி போன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உங்களுக்கு நடக்காது, செயலாற்றாது என்று தவறாக இருந்து விடாதீர்கள். இதனால் நீங்கள் சில சவால்களையும் எதிர்கொள்வீர்கள். விடாமுயற்சியை கொண்டிருங்கள். அப்போது வெற்றி கோப்பை மிக விரைவில் உங்களை அடையும். ஆகவே கடினமாக உழையுங்கள். கடகம் ராசிபலன். இந்த வாரம் உங்கள் தொழிலில் கவனம் செலுத்த கடுமையாக உழைத்து வருகிறீர்கள். ஆனால் அது வீணாகிவிட்டதாக தெரிகிறது. இந்த போட்டியில் நீங்கள் மட்டுமே இருப்பதாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். நீங்கள் நல்ல வாய்ப்புக்காக காத்திருக்கிறீர்கள். உங்களது போட்டியாளர் நீங்கள் காட்டும் அதிகப்படியான கவர்ச்சியால் அச்சமடைந்துள்ளனர். உங்கள் ஆற்றலை ஒரு உச்சநிலைக்கு கொண்டு செல்ல நீங்கள் விரும்பலாம். இனிமையான சக ஊழியர்களைக் காட்டிலும் உங்களுக்கு தீமை செய்பவர்களை கவனியுங்கள். அவர்கள் உங்களுக்கு தொல்லை கொடுக்கலாம். சிம்மம் ராசிபலன். இன்றைய நாளில் தாராள மனப்பான்மையுடன் செயல்படுவது மிகவும் அவசியம். முகத்தில் புன்னகையை மட்டும் வைத்துக் கொண்டு முரட்டுத்தனமாகவும் இரக்கமற்ற மனிதராகவும் இருக்கக்கூடாது. நேர்மறை ஆற்றலுடன் இருப்பது இந்த நாள் முழுவதையும் நல்ல நாளாக மாற்ற உங்களுக்கு உதவும். இதன் மூலம் நிறைய நல்ல விஷயங்களால் நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு பயம் காரணமாக கடைசி நேரத்தில் முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டாம். உங்கள் பொருளாதார நிலைமை நிலையாக இருக்கிறது.
ஆகையால் எதிர்காலத்திற்கான புதிய முயற்சிகள் பற்றி சிந்திக்கத் தொடங்குங்கள். கன்னி ராசிபலன், அதுவாகவே நடக்கும் என்னும் உங்களது எண்ணத்தை மறந்து விடுங்கள். நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். எனவே அதற்காக அதிகமாக உழையுங்கள். புதுமையினை புகுத்தும் எண்ணம்தான் உங்களின் உந்து சக்தியாக இருக்கிறது. எனவே அதில் நிலைத்திருங்கள். சாதாரணமாக வாழ முயற்சிக்க வேண்டாம். ஆனாலும் உங்களது வேலைக்கும் ஆரோக்கியத்திற்கும் இடையில் எல்லையினை வரையறுக்க வேண்டிய சூழலில் இருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். நன்றாக சாப்பிடுவதை உங்களது தனிப்பட்ட விதத்தில் செய்து முடிக்க வேண்டிய விஷயமாக மாற்றி ஆரோக்கியத்தை சரியாக கவனித்துக் கொள்ளுங்கள். சிந்தியுங்கள். மேலும் ஆலோசனைகளை பெற்று உங்கள் கூச்ச சுபாவத்தை விட்டொழியுங்கள். துலாம் ராசிபலன், உங்கள் வாழ்க்கை முறையில் சில மாற்றங்கள் ஒழுங்காக உள்ளன. ஒரு கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான வழிகளைப் பற்றி சிந்திக்க இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். நீங்கள் நம்புவதை செயல்படுத்த பயப்பட வேண்டாம். நீங்கள் சில புதிய யோசனைகளை கொண்டு வரலாம். ஒழுக்கம் உங்கள் மனதிலிருந்தால் நீங்கள் உங்கள் கருவிகள் மற்றும் தொழில்நுட்ப சாதனங்களை தூக்கி எறிந்து விடலாம். இந்த சூழல் உங்கள் கைகளை மட்டுமல்ல, உங்கள் மனதையும் விடுவிக்கும். விருச்சிகம் ராசிபலன், உங்கள் வசீகரமும் நேர்மறை சிந்தனையும் ஒருவரின் நாளை உற்சாகப்படுத்தக்கூடும். மேலும் அது ஒவ்வொரு நாளிலும் மிகச் சிறந்ததை செயல்படுத்த அவர்களுக்கு ஒரு புதிய காரணமாக அமையும். எனவே உங்கள் நேர்மறையான உணர்வினை தொடருங்கள். உங்கள் கவர்ச்சியும் நேர்மறையும் ஒருவரின் நாளை உற்சாகப்படுத்தக்கூடும். மேலும் ஒவ்வொரு நாளும் மிகச் சிறந்ததை காட்ட அவர்களுக்கு ஒரு புதிய காரணத்தை கொடுக்கும். எனவே உங்கள் நேர்மறையான உணர்வை தொடருங்கள். இத்தகைய நேரத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நபரை கவர்ந்திழுக்க முயற்சித்தீர்கள். அதே சமயத்தில் உங்களது நல்ல மற்றும் கஷ்ட காலங்களில் உங்களுடன் துணை நின்ற சில நபர்களை நீங்கள் கவனிக்கவும் மதிக்கவும் தவறிவிட்டீர்கள். தனுசு ராசிபலன், நீங்கள் நிறைவேற்ற விரும்பும் நோக்கத்தை அடைய விடாது என்பதால் மன அழுத்தத்தை புறந்தள்ளிவிடுங்கள். உங்களது கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த நாளில் கவலையளிக்கும் எண்ணங்களை நிறுத்திவிட்டு நேர்மறையானவற்றில் கவனம் செலுத்துங்கள். உடல் நலம் தொடர்பான விஷயங்கள் மிகவும் மோசமாக செல்கின்றன. எனவே இன்றைய சூழலில் உங்களது வாழ்க்கையை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். மகரம் ராசிபலன், உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் இன்று கவனம் செலுத்துங்கள். கடந்த சில நாட்களாக நீங்கள் அதை புறக்கணித்து வருகிறீர்கள். இதனால் உங்களுக்கு உண்டாகும் பாதிப்புகளை சரி செய்து கொள்ள வேண்டிய நேரம் இது.
இன்று உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களின் வாழ்க்கையிலும் நிறைய பேசி பழகுவீர்கள். நேர்மறையான மேம்பட்ட விஷயங்களைச் செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். காதல் உங்களை மிகவும் எதிர்பாராத வழியில் கண்டுபிடிக்கும். ஒரு நபர் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். மேலும் இது உங்கள் நாளில் மிகுந்த மகிழ்ச்சியை உண்டாக்கலாம். கும்பம் ராசிபலன். நீங்கள் இப்போது மிகவும் மந்தமான நிலையில் இருக்கிறீர்கள். இது உங்களுக்கு தெரியாமல் உங்களை மெதுவாக செயல்பட வைக்கிறது. இதனால் நீங்கள் உங்கள் விருப்பத்தையும் செயல்பாட்டையும் இழந்து விடாதீர்கள். ஒருவேளை இது நீங்கள் இதுவரை திட்டமிட்டு வைத்திருந்த பணிக்கான நேரமாக இருக்கலாம். நீங்கள் மென்மேலும் முயற்சி செய்து உங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்த முயலுங்கள். இன்று இது உங்களை நல்ல முறையில் வழி நடத்தும். மீனம் ராசிபலன். நீங்கள் குறைவாக கவலையடைய விரும்பினால் நீங்கள் இன்னும் அதிகமான காரியங்களைச் செய்ய வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்களை கச்சிதமாக செய்து முடிப்பதற்கு நீங்கள் மனக்குழப்பம் மற்றும் பயத்தை விட்டொழிக்க வேண்டும். உங்களது வசீகரமும் சமநிலையும் சில புதிய வாய்ப்புகளை பெற உதவும். ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இன்று ஒரு சிறந்த நாளாக அமையும். உங்களது வாழ்க்கையில் மற்றவர்கள் உங்களுக்காக என்ன செய்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து அதை அதிகம் பாராட்ட வேண்டும். மேலும் இன்றைய பொழுது அவற்றை செய்து காட்ட ஒரு நல்ல நாளாக அமையும்.